அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான தேங்காய் பர்பி செய்யலாங்க. தேங்காய் பர்பி செய்யறதுக்கு துருவிய ஃப்ரெஷ் தேங்காய் துருவல் ஒரு டம்ளர், சர்க்கரை ஒரு டம்ளர், அதே டம்ளரில் அதே அளவு பால் ஒரு டம்ளர், ஏலக்காய் ஒரு ஆறு எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு தட்டில் நெய் தடவி எடுத்து வச்சாச்சு. இப்போ வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்துருக்கிற ஆறு ஏலக்காவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்து நைஸாக பொடி பண்ணிக்கலாம். ஏலக்காய் பொடி பண்ணியாச்சுங்க. இது தனியாக வச்சிடலாம். கேஸில் ஒரு அடிகனமான கடாய் வச்சு அதில் நம்ம எடுத்துருக்கிற தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் பாலும் சேர்த்துக்கோங்க. சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்து கிளறிக்கோங்க. இது போல் தேங்காய் பர்ஃபி செய்யும்போது பால் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பால், தேங்காய், சர்க்கரை மூணையும் ஒன்றா சேர்ந்து கிளறும்போது பால்லையே அந்த தேங்காய் வேகும்போது ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குங்க பர்ஃபி. நம்ம சேனலில் வெல்லம் சேர்த்தும் தேங்காய் பர்ஃபி செய்திருக்கோம். தேங்காய் லட்டு செஞ்சுருக்கோம், தேங்காய் போலி செஞ்சுருக்கோம். அந்த லிங்க்கெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. அதையும் செய்து என்ஜாய் பண்ணுங்கள். சர்க்கரை கரைஞ்சி பாலோடு சேர்த்து நல்லா கொதிச்சிட்டு வருதுங்க. தேங்காய் சர்க்கரை எல்லாம் கைவிடாமல் கிளறுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அடுத்து ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கோங்க. நல்லா திரண்டு வருதுங்க. இந்த டிஷ் செய்கிறதுக்கு அடி கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. தேங்காய், சர்க்கரை, பால் எல்லாம் கலந்து ஒன்று சேர வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கிளறிக்கிட்டே இருங்க, அடி பிடிச்சிடும்.
நல்லா திரண்டு வந்துருச்சு பாருங்கள். இதுதாங்க கரெக்டான ஸ்டேஜு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நெய் தடவிய தட்டில் இதை சேர்த்துடலாங்க. எல்லா கலவையும் எடுத்து சேர்த்தாச்சுங்க. இப்போ இது சூடாக இருக்கும்போதே நல்லா பரவலாக இதை பரப்பி விட்டுறலாங்க. பரப்பிட்டு இது சூடாக இருக்கும்போதே வில்லைகள் போட்டுடலாங்க. வில்லைகள் செய்து சாப்பிட்டு தயாராகிடுச்சிங்க. பால் சேர்த்து தேங்காய் பர்ஃபி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
I know gold is not in her. She's a diamond.